இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியிலே தொடர்ச்சியாக இன்றைய பத்திரிகைகள் பார்வையோடு இணைந்திருக்கலாம்.
அபான்ஸ் கிஃப்ட்மஸ் கார்னிவல் தரும் பரிசுகளை கண்டு சாண்டாவை போல் நீங்களும் ஷாக் ஆகிடுங்கள்.
வழமை போலவே இன்றைய தினத்திலும் 4 பத்திரிகைகள் கைவசம் இருக்கிறது. முதலிலே வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக Ilankai யின் பொருளாதார முன்னேற்றத்திற்கு ஆதரவு, ஜனாதிபதி அனுரவிடம் சீன பிரதிநிதி தெரிவிப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. Ilankai யின் பொருளாதார சமூக முன்னேற்றத்திற்கு சீனா பூரண ஒத்துழைப்பை வழங்கும் என சீன பிரதிநிதி ஜனாதிபதி அனுரவிடம் தெரிவித்திருக்கிறார் என்று அந்த பிரதான தலைப்பு செய்தி தொடர்கிறது. குறிப்பாக இந்த India, அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகள் இந்த வெள்ள அனர்த்தத்திற்கு பிறகு Ilankai யோடு பாரிய அளவிலே போட்டி போட்டு நட்புறவு பாராட்டி வருவது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் பரந்தன் ரசாயன தொழிற்சாலையை மீண்டும் இயங்கு நிலைக்கு கொண்டு வருதல், கிளிநொச்சி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஆராய்வு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. பரந்தன் ரசாயன தொழிற்சாலையை மீண்டும் இயங்கு நிலைக்கு கொண்டு வருதல் தொடர்பில் கிளிநொச்சி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நேற்று ஆராயப்பட்டது. கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று புதன்கிழமை காலை கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தின் திறன் விருத்தி மண்டபத்தில் நடைபெற்றது. கூட்டத்தின் ஆரம்பத்தில் டித்வா புயலால் உயிரிழந்தவர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பேரிடர் காரணமாக ஏற்பட்ட பாதிப்புகள், இதுவரை மேற்கொள்ளப்பட்ட நிவாரண நடவடிக்கைகள் மற்றும் எதிர்வரும் காலத்தில் முன்னெடுக்க வேண்டிய மீள்கட்டியெழுப்பல் பணிகள் குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டது. மேலும் மாவட்டத்திற்கும் ஒதுக்கப்பட்ட அபிவிருத்தி நிதிகளின் பயன்பாடும், மத்திய மற்றும் மாகாண திணைக்களங்களின் திட்ட முன்னேற்றங்கள், புதிய திட்டங்களுக்கு வழங்கப்பட்ட அனுமதிகள் ஆகியவை தொடர்பிலும் மதிப்பாய்வு செய்யப்பட்டது. சட்டவிரோத மணல் அகழ்வால் ஏற்படும் சுற்றுச்சூழல் மற்றும் சமூக பாதிப்புகள் குறித்தும் விசேட கவனம் செலுத்தப்பட்டதுடன் அவற்றை தடுக்கும் வகையில் உரிய அதிகாரிகளுக்கான தேவையான அறிவுறுத்தல்களும் வழங்கப்பட்டது. அத்துடன் பரந்தன் ரசாயன தொழிற்சாலையை மீள இயக்கும் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய விடயங்கள் தொடர்பிலும் விரிவான கலந்துரையாடல் இடம்பெற்றது என்றும் அந்த செய்தி காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக மருதங்கேணி மணல் காட்டில் 75 கிலோ கஞ்சாவுடன் சந்தேக நபர் கைது என்ற செய்தியும், லேடி ராமநாதன் உருவச்சிலை திறப்பு, லேடி ராமநாதனின் உருவச்சிலை திறப்பு விழாவும் ஸ்தாபகர் தினமும் பரிசளிப்பு விழாவும் யாழ்ப்பாணம் ராமநாதன் கல்லூரியில் இன்று வியாழக்கிழமை காலை 9 மணிக்கு இடம்பெறவிருக்கிறது என்ற செய்தி. யாழ் பழைய பூங்கா வளாகத்தில் கட்டுமான நடவடிக்கைக்கு அனுமதி இல்லை, மாநகர அமர்வில் தீர்மானம். யாழ்ப்பாணம் பழைய பூங்கா வளாகத்தில் கட்டுமான நடவடிக்கைகளை அனுமதிக்காது இருக்க யாழ் மாநகர சபை அமர்வில் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது என்று அந்த செய்தியும் தொடர்ந்து செல்கிறது. ஐநா வதிவிட ஒருங்கிணைப்பாளர் சஜித் சந்திப்பு என்ற புகைப்படம் தாங்கி செய்தி, பிரதமர் ஹரிணி அமரசூரிய சீன பிரதிநிதியுடன் சந்திப்பு என்ற புகைப்படம் தாங்கி செய்தியும் காணப்படுகிறது. மண்டைதீவு புதைகுழி வழக்கு ஒத்திவைப்பு. மண்டைதீவு புதைகுழி வழக்கின் அறிக்கையை மீண்டும் நேற்று புதன்கிழமை அச்சுப்பிரதியாக ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் வழக்கு 2026ஆம் வருடம் பங்குனி மாதம் 31ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தி. நாவற்குழியில் இளைஞன் சடலம் மீட்பு என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், யாழ் மாநகர ஆளுகைக்குள் டிசம்பர் மாத இறுதி வரை கட்டணமற்ற கழிவகற்றல்.
யாழ் மாநகர சபையின் ஆளுகைக்குட்பட்ட பகுதிகளில் டிசம்பர் மாத இறுதி வரை கட்டண கழிவகற்றல் முறைமை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. இவை வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் ஆபத்தான பகுதிகளில் மீண்டும் குடியேற மாட்டோம், நோர்வுட் மக்கள் போராட்டம். டித்வா சூறாவளியால் ஏற்பட்ட அனர்த்தங்களை தொடர்ந்து நோர்வுட் ஸ்டாக்ஹோம் பகுதி மக்கள் மண்சரிவு ஆபத்துள்ள பகுதிகளில் மீண்டும் குடியேற முடியாது என தெரிவித்து நேற்று ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்திருக்கிறார்கள். நோர்வுட் ஸ்டாக்ஹோம் பகுதியில் மண்சரிவு ஆபத்து இருப்பதாக கூறி 50 குடும்பங்களைச் சேர்ந்த 307 பேர் அந்த பகுதியில் உள்ள பாடசாலைகளில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் மீண்டும் அந்த பகுதியில் குடியேற முடியாது என தெரிவித்து தோட்ட தேயிலை தொழிற்சாலைக்கு முன்பாக ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்திருக்கிறார்கள் என்ற செய்தி. வெளிப்படைத்தன்மையுடன் கையாளப்படும் சர்வதேச உதவிகள், அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவிப்பு. Ilankai க்கு கிடைக்கப்பெறும் சர்வதேச உதவிகள் வெளிப்படைத்தன்மையுடனேயே கையாளப்பட்டு வருகிறது என்றும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. திக் திக் நிமிடங்கள் 202 பயணிகளுடன் பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டது துருக்கி விமானம். கொழும்பிலிருந்து இஸ்தான்புல்லுக்கு சென்ற துருக்கி ஏர்லைன்ஸ் விமானம் தொழில்நுட்ப கோளாறை தொடர்ந்து நேற்று அதிகாலை 12:28 மணிக்கு கட்டுநாயக்கா பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டது. அனைத்து பயணிகளும் பணியாளர்களும் பாதுகாப்பாக இருப்பதாக விமான நிலைய அதிகாரிகள் உறுதிப்படுத்தினார்கள். துருக்கி ஏர்லைன்ஸ் விமானம் சம்பந்தப்பட்ட அவசர சூழ்நிலை இருந்த போதிலும் கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் ஏனைய விமானங்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் பாதுகாப்பாக தரையிறங்கியதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்தார்கள். நேற்று முன்தினம் இரவு கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் இருந்து 202 பயணிகளுடன் மற்றும் 10 பணியாளர்களுடன் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே இஸ்தான்புல்லுக்கு சென்ற துருக்கி ஏர்லைன்ஸ் விமானத்தும் தரையிறங்கும் கியர் செயலிழப்பு ஏற்பட்டது. இது தொடர்பில் முறைப்பாடு அளிக்கப்பட்டதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்தார்கள். இஸ்தான்புல்லுக்கு திட்டமிடப்பட்ட சேவையை இயக்கும் ஏர்பஸ் A330 விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் முன்னெச்சரிக்கையாக அவசர தரையிறக்கத்துக்கு முன்னதாக எரிபொருளை காற்றில் எரிக்க திட்டமிட்டது. தரையிறங்களுக்கு முன்னர் பாதுகாப்பு நடவடிக்கைக்காக தீயணைப்பு மற்றும் மருத்துவ அவசர குழுக்கள் விமான நிலையத்தில் தயார் நிலையில் இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டது என்று அந்த செய்தி காணப்படுகிறது. வலம்புரியினுடைய விளையாட்டு செய்திகளுக்குள் IPL mini ஏலம் பல கோடி பெறுமதிக்கு ஏலம் போன Ilankai வீரர் மதீஷா பத்திரன என்ற செய்தியும், இறுதி நேரத்தில் ரத்தான மெஸ்ஸி மோடி சந்திப்பு என்ற செய்தி, ஜூனியர் ஆசிய கிண்ணம் தோல்வியை சந்திக்காமல் அரையிறுதிக்கு முன்னேறியது India என்ற செய்தி, SriLanka கிரிக்கெட்டுக்கு புதிய தேர்வுக்குழு என்ற செய்திகளும் விளையாட்டு செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் அரசாங்கத்துக்கு ஆலோசனை வழங்க ரணில் தயாராம் என்ற தலைப்பிலே ஒரு செய்தி, அதே போல போதையற்ற சமுதாயத்தை உருவாக்குவோம் கிளிநொச்சியில் வீதி நாடகம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியொன்றும், மன்னார் நகரசபை அமர்வில் அமளி துமளி 5 உறுப்பினர்கள் வெளிநடப்பு என்ற செய்தியும், வடக்கு மாகாண மகளிருக்கான வாழ்வாதார உதவி திட்டம் வழங்கும் நிகழ்வு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்றும் காணப்படுகிறது. அதேபோல வேலணை பிரதேச சபை பாதீடு 12 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. வெளிநாட்டு செய்திகளுக்குள் எண்ணெய் வயல்களை ஒப்படைக்க வேண்டும், வெனிசுலாவுக்கு எச்சரிக்கை விடுத்த ட்ரம்ப். வெனிசுலாவில் அமெரிக்கா உருவாக்கிய எண்ணெய் வயல்களை ஒப்படைக்க வேண்டும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுவித்திருக்கிறார் என்ற செய்தி.
சீனாவின் செயற்கை தீவு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், இந்திய பிரதமர் மோடிக்கு எத்தியோப்பியாவின் உயரிய விருது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி, மெக்சிகோவில் விமான விபத்து 7 பேர் உயிரிழப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. பசிபிக் கடலில் அமெரிக்கா தாக்குதல் 8 பேர் உயிரிழப்பு என்ற செய்திகள் வெளிநாட்டு செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் சுகாதார பரிசோதகர்களுக்கு இடையூறு விளைவித்தவர்கள் கைது. வவுனியாவில் சுகாதார பரிசோதகர்களின் நடவடிக்கைக்கு இடையூறை ஏற்படுத்திய இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக நெளுக்குளம் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். வவுனியாவில் மழை காரணமாக வெள்ள நீர் தேங்கி நிற்பதால் டெங்கு நுளம்பு பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் டெங்கு நுளம்பினை கட்டுப்படுத்தும் விசேட வேலை திட்டத்தை சுகாதார பரிசோதகர்கள் முன்னெடுத்தனர். இதன் ஒரு கட்டமாக வவுனியா பட்டாணிச்சூர் முதலாம் ஒழுங்கையில் டெங்கு ஒழிப்பு நடவடிக்கையில் சுகாதார பரிசோதகர்கள் ஈடுபட்ட போதும் குறித்த பகுதியில் உள்ள வீடு ஒன்றை பரிசோதனை செய்யும் போது குறித்த வீட்டில் டெங்கு நுளம்புகள் இனங்காணப்பட்டன. இதனை அடுத்து குறித்த நுளம்புகளை கட்டுப்படுத்தி அப்பகுதியை சுத்தம் செய்து தமக்கு தெரியப்படுத்துமாறும் சுகாதார பரிசோதகர்களால் அறிவுறுத்தப்பட்டது. இதன்போது சுகாதார பரிசோதகர்களுடன் குறித்த வீட்டு உரிமையாளர்கள் தர்க்கத்தில் ஈடுபட்டதுடன் சுகாதார பரிசோதகர்களின் கடமைக்கும் இடையூறை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என்றும் அந்த செய்தியும் வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக 9 வருடங்களுக்கு முன்னர் பொருந்திய திருமணம். நான் எப்போதும் மதிக்கின்ற ஒரு அன்பர் தன் வாழ்வில் நடந்த ஒரு முக்கியமான விடயத்தை அடிக்கடி கூறுவார். அது அவருக்கு திருமண பேச்சு நடந்த காலம். ஒரு சாதகம் பொருந்தியது, ஆனால் ஏனோ தெரியவில்லை அது விடுபட்டு விட்டது. இடைப்பட்ட காலங்களில் பல குறிப்புகள் பார்க்கப்பட்டன, எனினும் பொருத்தம் வரவில்லை. 9 வருடங்களுக்கு பின்னர் மீண்டும் ஏலவே பொருந்திய அந்த குறிப்பு வந்தது. அந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். இப்போது அவருக்கு கவலை, 9 வருடங்களுக்கு முன்னதாக அந்த திருமணத்தை செய்திருந்தால் பிள்ளைகள் வளர்ந்திருப்பார்கள், ஒரு குறிப்பிட்ட வயதில் தனது பொறுப்புகள் நீங்கி இருக்கும். என்ன செய்வது? 9 வருடங்களுக்கு முன்னர் பொருந்தி வந்த திருமணத்தை செய்யாமல் 9 வருடங்களை கடத்தியது எவ்வளவு தவறு என்பது அவருடைய வருத்தம். அந்த வருத்தத்தை அவர் எங்களிடம் கூறுவது தன்னை ஆற்றுப்படுத்துவதற்கல்ல, மாறாக மற்றவர்கள் இதை அறிந்து கொண்டு சரியான நேரத்தில் சரியான தீர்மானத்தை எடுக்க வேண்டும் என்பதுதான். ஆம், காலத்தை கடத்துவது மகா தவறு என்பதை சுட்டிக்காட்டுவதன் பொருட்டே அவர் தனது வாழ்க்கையில் நடந்த அந்த சம்பவத்தை உதாரணப்படுத்தி, காலம் பொன்னானது, பருவத்தை பயிற்சியை காற்றுள்ளே போதே தூற்றிக்கொள்ளென காலம் தொடர்பிலான நம் பழமொழிகள் கூறுகின்ற கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார். இதை நாம் இவ்விடத்தில் கூறும்போது அது சரி, 9 வருடங்களுக்கு முன்னர் பேசிய திருமணம் 9 வருடங்களுக்கு பின்னர் நடந்த கதை இப்போது எதற்கு என்று நீங்கள் யாரேனும் கேட்கலாம். எல்லாம் காரணத்தோடு தான். ஆம், அகில Ilankai Tamil காங்கிரசின் அரசியல் தலைமை India வுக்கு பயணம் செய்திருக்கிறது. ஈழத்தமிழர்களுக்கான தீர்வு தொடர்பில் Ilangai அரசுக்கு அழுத்தம் கொடுக்குமாறு இந்திய தலைவர்களிடம் கோரிக்கை வைக்கும் பொருட்டு அவர்களின் இந்திய பயணம் அமைந்துள்ளது. நல்லது. இப்போது எமக்கு கவலை என்னவென்றால் 9 வருடங்களுக்கு முன்னர் பேசிய திருமணத்தை செய்வதற்கும் 9 வருடங்களை காலம் கடத்திய எனது அன்பர் போல இவர்களும் பல ஆண்டுகளை கிடைத்த பல சந்தர்ப்பங்களையும் India வை சிக்கன பிடிக்க வேண்டிய நேரங்களை எல்லாம் தவற விட்டுவிட்டும் இப்போது India வுக்கு சென்றிருக்கிறார். என்ன செய்வது? காலையில் உதிக்கும் கதிரவன், மதியத்துக்கு சூரியன், மாலையில் மேற்றிசையில் இறங்கும் பரியோன் யாதும் ஒன்றாயினும் அதன் தன்மை கால அசைவில் வேறுபடும் என்பதை உணர்வதுதான் இங்கு முக்கியமானது என்று வலம்புரியுடைய ஆசிரியர் தலையங்கம் இந்த அகில Ilankai Tamil காங்கிரஸ் கட்சியினுடைய உறுப்பினர்களுடைய தமிழ்நாடு விஜயம் தொடர்பாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் பேரிடரால் பாதிக்கப்பட்ட 50% மக்களுக்கு உதவித்தொகை வழங்கப்பட்டுள்ளது, அமைச்சர் நலிந்த தெரிவிப்பு. பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஸ்வீடன் நாட்டவர் ஒருவர் $33,000 நன்கொடை என்ற கட்டப்படப்பட்ட செய்தியும், பொலனறுவையில் விபத்து தாயும் குழந்தையும் பலி என்ற செய்தி, 500,000 யூரோ பெறுமதியான உதவிப் பொருட்கள் நாட்டில். ஜெர்மனியில் லக்சம்பேர்க்கிலிருந்து சுமார் 500,000 யூரோக்கள் பெறுமதியான 69,000 கிலோ பேரிடர் நிவாரண மனிதாபிமான உதவிகளுடன் சிறப்பு சரக்கு விமானம் நேற்று அதிகாலை கட்டுநாயக்க பண்டார நாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கியது என்ற செய்தி. ஐரோப்பிய ஒன்றியத்தால் இந்த உதவிகள் வழங்கப்பட்டிருக்கிறது என்று அந்த செய்தி காணப்படுகிறது. முதியோர் கொடுப்பனவு வங்கி கணக்குகளில் வைப்பிலிடப்பட்டது. அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் கீழ் உள்ள குடும்பங்களில் 70 வயதுக்கு மேற்பட்ட முதியவர்களுக்கான டிசம்பர் மாத கொடுப்பனவு வங்கி கணக்குகளில் வைப்பிடப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரி நாளிதழுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதயன் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
தொடர்ச்சியாக நாங்கள் நிகழ்ச்சியில் உதயன் பத்திரிகை நாளிதழின் கண்ணோட்டத்தோடு இணைந்திருக்கலாம். அந்த வகையிலேயே இன்றைய நாளுக்குரிய உதயன் நாளிதழின் தலைப்புச் செய்தியாக, எந்த ஒரு கட்டுமானங்களும் பழைய பூங்காவில் வேண்டாம், யாழ் மாநகர சபையில் தீர்மானம் என்ற ஒரு செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பழைய பூங்கா பகுதியில் எந்தவித கட்டுமானங்களும் அமைக்கக்கூடாது என்று வலியுறுத்தி யாழ்ப்பாணம் மாநகர சபையில் நேற்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி விரிவடைந்து செல்கின்றது. தொடர்ந்து இங்கே முற்பக்க செய்திகளை பார்ப்போமானால், நாடாளுமன்றில் இன்று குறை நிறைப்பு வாதம் என்ற ஒரு செய்தியும், கிராம உத்தியோகத்தர் தாக்கப்பட்ட விவகாரம் போலீஸ் வாக்குமூலம் வழங்குக இளங்குமரன் எம்பிக்கு உத்தரவு என்றவாறாக ஒரு கட்டமிடப்பட்டு புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரமாகி இருக்கின்றது. தொடர்ந்தும் இங்கே பார்ப்போமானால், டித்வா பேரிடரை கருத்தில் கொண்டு கட்டண கழிவகற்றலில் யாழ் மாநகர சபை சலுகை டிசம்பர் இறுதி வரை தொடரும். யாழ்ப்பாணம் மாநகர சபையின் ஆளுகைக்குட்பட்ட பகுதிகளில் கட்டண கழிவகற்றல் முறையை தற்காலிகமாக இடைநிறுத்துவதாக மேயர் மதிவதனி தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மாநகர சபையின் மாதாந்த அமர்வு நேற்று நடைபெற்றது. இதன்போதே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. டித்வா புயலின் தாக்கத்தால் நகரின் பல்வேறு பகுதிகளிலும் கழிவுகள் தேங்கியுள்ளன. எனவே மனிதாபிமான நடவடிக்கையாக டிசம்பர் மாதம் இறுதி வரை கட்டணம் இல்லாமல் கழிவுகளை அகற்றுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. குறிப்பிடத்தக்க அளவுக்கு மேல் குப்பைகள் தேங்கும் போது அவற்றை மாநகர சபைக்கு கட்டணம் செலுத்தி அகற்றுகின்ற முறை தற்போது பின்பற்றப்பட்டு வருகின்றது. அந்த திட்டமே தற்காலிகமாக அடிப்படையில் நிறுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாக இங்கே அந்த செய்தி விரிவடைந்து செல்கின்றது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளில் பார்ப்போமானால், Ilangai யுடன் எப்பொழுதும் துணை நிற்போம் சீனா அறிவிப்பு என்ற ஒரு செய்தியும், தொடர்ச்சியாக மார்ச் 31ஆம் தேதி வரை மீளவும் விசாரணை, மண்டைதீவு புதைகுழி பிரச்சனை என்றவாறாக இங்கு ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. மண்டைதீவு புதைகுழி வழக்கு மார்ச் மாதம் 31ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுக்கப்படும் என்று தவணையிடப்பட்டுள்ளதாக அந்த செய்தி நீண்டு செல்கின்றது. தொடர்ந்து இங்கே முற்பக்க செய்திகளுக்குள் சுமணரத்ன தேரர் நீதிமன்றில் சரண் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. Tamil மக்களுக்கு எதிராக இனவாத கருத்தை வெளியிட்டமை தொடர்பில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட எம்பிட்டிய சுமணரத்ன தேரர் நீதிமன்றில் நேற்று சரணடைந்தார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. தொடர்ந்தும் பார்ப்போமானால், எமது உதவி திட்டங்களில் பெயரெடுக்க அரசு முயற்சி, ஊழல் ஏமாற்று வேலைகளுக்கும் அவர்களே காரணம், வலி தென்மேற்கு சபையில் அனல் பறந்தது விவாதம் என்றவாறாக ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கிறது. நாங்கள் மக்களை சென்று சந்தித்து மக்களுடன் மக்களாக நின்று உதவி திட்டங்களை வழங்கினால் மறுநாள் தேசிய மக்கள் சக்தியினர் சென்று எல்லாம் எல்லோருக்கும் கிடைத்ததா என்று பெயரெடுக்க முனைகின்றனர். இவ்வாறு வலி தென்மேற்கு பிரதேச சபையில் நேற்று குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளதாக அந்த செய்தி தொடர்ந்தும் செல்கின்றது. தொடர்ந்தும் இங்கே காங்கேசன் துறையில் உணவு திருவிழா என்ற ஒரு செய்தியும், நாடெங்கும் உச்ச பாதுகாப்பில் வழிபாட்டு தலங்கள் என்ற இன்னொரு செய்தியும், துயிலுமில்ல வரலாறு சிதைக்கப்படக்கூடாது என்றவாறாக இன்னொரு செய்தியும் இங்கே பிரசுரமாகி இருக்கின்றன. இவைதான் இன்றைய உதயன் பத்திரிகைக்குரிய முற்பக்க செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்தும் நாங்கள் உட்பக்க செய்திகளுக்குள் நகரும் பொழுது, துயிலும் இல்லங்களின் வரலாறு சிதைக்கப்படுவதை தடுப்போம், மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் தெரிவிப்பு. மாவீரர் துயிலுமில்லம் என்ற ஒரு மகத்தான அடைமொழிக்கு உள்ளே ஓர் இனத்தின் விடுதலை வரலாறு உறைந்து கிடக்கின்றது. இந்த மகத்தான வரலாறுகள் சிதைக்கப்படுவது தடுக்கப்பட வேண்டும். இவ்வாறு மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் அறிக்கையொன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் அதில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, கடந்து வந்த 76 வருட காலமாக தமிழினம் தொடர்ச்சியாக தமது மிதவாத அரசியல் பிரதிநிதிகளால் ஏமாற்றப்பட்டு அரசியல் வெறுமைக்குள் வாழ்ந்து வருகின்றார்கள். இதன் விளைவே 70களில் Tamil இளைஞர்கள் ஆயுதம் ஏந்தி போராட வேண்டிய நிர்கதிக்குள் தள்ளப்பட்டதற்கான ஒரு காரணமாகும். தாயக விடுதலைக்காக களமாடி விதையாகி வீழ்ந்த வீரர்களே மாவீரர்கள். இத்தகைய வீரர்கள் தனித்துவமாக உரிய கௌரவத்துடன் மதிக்கப்பட வேண்டும். மாவீரர் துயிலுமில்லம் என்ற ஒரு மகத்தான அடைமொழிக்கு உள்ளே ஒரு இனத்தின் விடுதலை வரலாறு உறைந்து கிடக்கின்றது. ஒரு தேசிய இனத்தின் விடுதலை கனவை மாவீரர் துயிலுமில்லம் என்ற மகத்தான அடைமொழி சுமந்து நிற்கின்றது. இத்தகைய வீரர்கள் உறங்குகின்ற மாவீரர் துயிலுமில்லத்தை சுயநலமிகள் குறுகிய தங்களின் அரசியல் தேவைகளுக்காக தாவரவியல் பூங்காவாக பெயர் மாற்றம் செய்து வரலாற்றை சிதைக்கின்றனர் என்றவாறாக அந்த செய்தி நீண்டு செல்கின்றது. தொடர்ச்சியாக இந்த செய்தியில் பார்க்கும் பொழுது வலி தென்மேற்கின் பாதீடு நிறைவேற்றம் என்ற ஒரு செய்தியும், வழிபாட்டு தலங்களுக்கு விசேட போலீஸ் பாதுகாப்பு போலீஸ் மா அதிபர் உத்தரவு என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும் இங்கே பிரசுரமாகி இருக்கின்றது. மத வழிபாட்டு தலங்களுக்கு விசேட போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும் என்று போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய உத்தரவிட்டுள்ளார். பண்டிகை காலத்தை முன்னிட்டு சட்டம் ஒழுங்கை பேணவும் அமைதியான சூழலை உறுதி செய்யவும் அனைத்து சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர்கள் மற்றும் பிரதி போலீஸ் மா அதிபர்கள் தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் அவர் பணித்துள்ளார்.
அறிவுறுத்தல்களை கட்டாயம் நடைமுறைப்படுத்த வேண்டும், கல்வி அமைச்சு அதிகாரிகளுக்கு பணிப்புரை என்றவாறாக ஒரு செய்தி இங்கு பிரசுரமாகி இருக்கிறது. 2025 கல்வியாண்டின் மூன்றாம் பாடசாலை தவணைக்காக தவணை பரீட்சைகளை நடத்தக்கூடாது என்று அறிவுறுத்தல்களை கட்டாயம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என கல்வி அமைச்சு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி நீண்டு செல்கின்றது. தொடர்ச்சியாக இங்கே பார்ப்போமானால் டில்லிக்கு செல்கிறார் நலிந்த என்ற ஒரு செய்தியும், ஊழியர்களின் அசம்பந்தம் யாழ் மாநகரை பாதிக்கும், நடைமுறைகளை இறுக்குங்கள், உறுப்பினர் மயூரன் சுட்டிக்காட்டு. ஆக்கப்பூர்வமான தீர்மானங்கள் எவையும் நடைமுறைப்படுத்தப்படாமை ஊழியர்களின் அர்ப்பணிப்பின்மையை வெளிப்படுத்துகின்றது. இந்த அசமந்த போக்கால் மாநகர சபை இடர்களை சந்திக்கின்றது என்று மாநகர சபை உறுப்பினர் மயூரன் சுட்டிக்காட்டியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி நீண்டு செல்கிறது. தொடர்ச்சியாக மாசராத்தக பாடசாலையில் அதிபருக்கு எதிராக போராட்டம் என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், வெளிநாட்டு முதலீட்டை உள்ளீர்ப்பதும் அவசியம், கர்த்தி டி செல்வா ஆலோசனை என்றவாறாக ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. போதைப் பொருளுடன் இளைஞன் யாழில் கைது என்ற ஒரு செய்தியும், கீரிமலையில் நீராட தடை, சீரற்ற காலநிலையால் கடல் கொந்தளிப்பு நிலவுவதால் கீரிமலை கடலில் நீராடுவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இறந்தவர்களுக்கான பிதிர்க்கடன்களை நிறைவேற்ற செல்வோருக்கு கடலில் நீராடுவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது என்றவாறாக இந்த செய்தி நீண்டு செல்கின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் உட்பக்க செய்திகளுக்குள் நகரும் பொழுது, பசுமை அமைதி விருது 2025 பரீட்சைக்கு விண்ணப்பம் கோரல். Tamil தேசிய பசுமை இயக்கத்தால் வருடந்தோறும் வழங்கப்படும் பசுமை அமைதி விருது 2025 விருதுக்குரியவர்களை தெரிவு செய்யும் சூழல் பொது அறிவு பரீட்சைக்கு விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. எதிர்வரும் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி முதல் காலை 8:30 மணி வரை இணைய வழியில் பரீட்சை நடைபெறும். இந்த பரீட்சையில் தரம் 9 முதல் 13 வரை கல்வி பயிலும் Ilankai யை வதிவிடமாக கொண்ட மாணவர்கள் எவரும் தோற்ற முடியும். இலவசமாக நடைபெறவுள்ள இந்த பரீட்சையில் தோற்ற விரும்பும் மாணவர்கள் www.tamilnationalgreen.org என்னும் இணையதளத்தின் ஊடாக எதிர்வரும் 25ஆம் தேதிக்கு முன்னராக இப்பதிவுகளை மேற்கொள்ள வேண்டும் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இங்கே கூட்டுறவாளர்கள் கௌரவிப்பு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், கற்கை நெறிக்கு விண்ணப்பங்கள் வடக்கு மாகாண கிராம அபிவிருத்தி திணைக்களம் ஊடாக நடத்தப்படும் நல்லூர் பிரதேச மகளிர் அபிவிருத்தி நிலையத்தின் 2026ஆம் ஆண்டுக்கான மனைப்பொருளியல் டிப்ளோமா தரச் சான்றிதழ் கற்கை நெறியுடன் இணைந்த ஆடை வடிவமைத்தலுக்கான தொழிற்தகமை முறைமை கற்கை நெறியும் அறிமுகப்படுத்தப்படுவதற்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன என்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாகி இருக்கின்றன. திருவாசகம் முற்றோதல் என்ற ஒரு செய்தியும், கணனி பயிற்சி தொடர்பாக ஒரு விண்ணப்பங்கள் தொடர்பாக இன்னொரு செய்தியும் இங்கே பிரசுரமாகி இருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் உட்பக்க செய்திகளுக்குள் பார்ப்போமானால், தமிழக பிரமுகர்களுடனான சந்திப்பு வரவேற்கத்தக்கது, சித்தார்த்தன் தெரிவிப்பு. Tamil தேசிய பேரவையினர் தமிழக அரசியல் பிரமுகர்களை சந்திப்பதற்கு சென்னை சென்றுள்ள விடயம் நன்மைக்குரியது என்று தமிழீழ விடுதலை கழகத்தின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். ஐக்கிய ராச்சிய மன்னிக்கவும், ஐக்கிய ராச்சிய அரசியலமைப்பை Ilankai அரசாங்கம் திணிக்க முயற்சிக்கின்றதா தெரிவித்து இதனை எதிர்ப்பதற்கு தமிழக அரசியல் பிரமுகர்களின் ஆதரவு தேவை என்ற அடிப்படையில் Tamil தேசிய பேரவையினர் சென்னைக்கு புறப்பட்டுள்ளனர். இவர் மேலும் தெரிவிக்கையில், இன்றைய நிலையில் எமது பின்னடைவுகள் தொடர்பில் தமிழ்நாட்டு அரசியல் பிரமுகர்களுடனேயோ அல்லது வேறு தரப்பினருடையோ கலந்துரையாடி அவர்களுக்கு தெளிவுபடுத்துவது நல்ல விடயமே என்றவாறாக அந்த செய்தி நீண்டு செல்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து கடத்த முற்பட்ட கேரள கஞ்சா முல்லைத்தீவில் கைப்பற்றல், சந்தேக நபர் தப்பியோட்டம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், தமிழரின் வயல் நிலையங்களை ஊடறுத்து பாதுகாப்பு வேலி, மகாவலி அபிவிருத்தி அதிகார சபை கொக்கு தொடுவாயில் அடாவடி என்றவாறாக இன்னொரு செய்தியும், நெடுந்தீவில் அதிகூடிய மழைவீழ்ச்சி என்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாக இருக்கின்றதை காணக்கூடியதாக இருக்கின்றது. எதிர்வரும் ஏப்ரல் மாதத்தில் நெருக்கடி தீவிரமாகும் ஆரூடம் கூறுகின்றார் விமல் வீரவன்ச. நத்தார் தாத்தாவை போன்று ஜனாதிபதி நிவாரண வாக்குறுதிகளை அள்ளி வழங்குகின்றார். எதிர்வரும் ஏப்ரல் மாதம் அளவில் பொருளாதார நெருக்கடி தீவிரமடையும், மக்கள் வீதிக்கு இறங்குவார்கள் என்று தெரிவித்துள்ளார் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச. கடுவலை பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நேற்று முன்தினம் விமல் வீரவன்ச நிவாரணங்களை வழங்கினார். அதன் பின்னர் ஊடகங்களுக்கு அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி நீண்டு செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இறந்தவரின் வங்கி அட்டையை ஆட்டையை போட்டவர் கைது என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும் இங்கே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ந்தும் நல்ல பல உள்ளங்கள் இந்த டித்வா பேரிடரின் பின்னர் வழங்கி வருகின்ற நிவாரண பணிகளுக்கான புகைப்படங்கள் தாங்கியதாக இங்கே பல புகைப்படங்கள் இந்த பத்திரிகையில் பிரசுரிக்கப்பட்டதை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்தும் நாங்கள் செய்திகளின் வழி பார்ப்போமானால், கூட்டுறவு அமைச்சால் வாழ்வாதார உதவிகள் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், மாற்று வலுவுடைய சிறுவர்களுக்கு உதவி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கலாம். இறுதியாக உதயன் பத்திரிகையின் இறுதி பக்க செய்திகளுக்குள் நுழையும் பொழுது, சர்வீஸில் உளவு இயந்திரம், செஸ் விளையாடும் ஊழியர்கள், யாழ் மாநகர சபை அமர்வில் சுட்டிக்காட்டு. கொட்டும் மழையில் கழிவகற்ற உளவு இயந்திரமின்றி அவதியுறும் போது அதனை சர்வீஸ் போட அதிகாரிகள் அனுப்பியுள்ளனர் என்று மாநகர சபையின் சுகாதார குழு தலைவர் சாருஜன் சுட்டிக்காட்டினார். இதன்போது ஊழியர்கள் பொழுதுபோக்குக்காக கரம் செஸ் விளையாட்டுகளில் ஈடுபடுகின்றனர் என்று சபையில் கூறப்பட்டுள்ளதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. எழுவை தீவின் கள நிலவரங்கள் அதிகாரிகளால் நேரில் ஆராய்வு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், பேரிடரை எதிர்கொள்ளுதல், நல்லூரில் வெள்ளம், இடர்கால ஏற்பாடு குறித்த கருத்தமர்வு நிகழ்வு என்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாகி இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளுக்குரிய உதயன் பத்திரிகையின் நாளிதழ் கண்ணோட்டமாக அமைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் யாழ் பிராந்தியத்திலிருந்து கிடைக்கப்பெற்றுள்ள தினக்குரல் பத்திரிகையின் பத்திரிகை கண்ணோட்டத்தோடு இணைந்திருக்கலாம் நேயர்களே.
தினக்குரல் நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக மண் மாஃபியாக்கள் தொடர்பில் FCID விசாரணையுடன் ஆரம்பம், அமைச்சர் சந்திரசேகர் ஆவேசம், திருந்தி வாழ்வதற்கு கொடுத்த அவகாசம் முடிந்துவிட்டது. இயற்கை வளங்களை கொள்ளையடித்து செல்வந்தர்களாக மாறியவர்கள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவு ஊடாக விசாரணைகள் நடாத்தப்பட உள்ளதாக கூறியுள்ள அமைச்சர் இ. சந்திரசேகர், கொள்ளையர்கள் திருந்தி வாழ்வதற்கு ஒரு வருட கால அவகாசம் வழங்கப்பட்டது. ஆனால் அவர்கள் யாரும் திருந்தாத நிலையில் இனி பேச்சுக்கு இடமே இல்லை எனவும் தெரிவித்திருக்கிறார். கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே மேற்கொண்டவாறு தெரிவித்தார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், இயற்கை வளங்களை கொள்ளையடித்து பல செல்வந்தர்களாக மாறியுள்ளனர். உதாரணமாக மண் மாஃபியாக்களை குறிப்பிடலாம். பிரதி போலீஸ் மா அதிபருடன் பேசியிருக்கிறோம். இந்த மண் மாஃபியாக்களிடம் 10 உளவு இயந்திரங்கள், 20க்கும் மேற்பட்ட டிப்பர் வாகனங்கள் இருப்பது எப்படி? இவ்வளவு சொத்துக்களுக்கு சொந்தக்காரர்களாக மாறியது எப்படி? எப்படி பணம் வந்தது என்பது தொடர்பாக நிதி குற்ற புலனாய்வு பிரிவு ஊடாக விசாரணைகளை உடன் ஆரம்பித்து உண்மையை கண்டறிய வேண்டும். இவர்கள் உண்மையில் உழைத்து சொத்துக்களை சேர்த்தார்களா? அவர்களை அதனை வைத்திருக்கட்டும், அதில் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நாங்கள் அறிகிறோம், மண் கொள்ளையினூடாக இவர்கள் அனைவரும் மிக பெரும் குபேரர்களாக மாறியிருக்கிறார்கள். நாம் இந்த மாஃபியாக்களுக்கு, நொண்டி சண்டியர்களுக்கு திருந்தி வாழ ஒரு வருட கால அவகாசத்தை வழங்கி இருக்கிறோம். அந்த ஒரு வருட காலத்திற்குள் பல தடவைகள் சொன்னோம் திருந்தி வாழுங்கள் என. ஆனால் அவர்கள் எதையும் இதுவரை செய்யவில்லை. ஆகவே எதிர்வரும் காலத்தில் சட்ட நடவடிக்கைகளை எதிர்கொள்ள தயாராகுங்கள். அதனால் நீங்கள் சிறை செல்ல நேரிடலாம், பதில் சொல்ல நேரிடலாம், வளங்களை கொள்ளையடித்து சொத்து சேர்த்தவர்கள் சொத்துக்களை இழக்க நேரிடலாம். ஆகவே முடிந்தால் சரணடையுங்கள் என்றும் கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் இந்த மண் மாஃபியாக்களுக்கும் எச்சரிக்கை விடுவித்திருக்கிறார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. இந்திய தூதுவருடன் பேச Tamil கட்சிகள் தீர்மானம், சமஷ்டி தீர்விற்கு ஆதரவு கோரவும் திட்டம் என்ற செய்தியும், அனர்த்த நிவாரண வளங்களில் NPP உறுப்பினர்கள் தலையீடு, மானிப்பாய் பிரதேச சபை அமர்வில் குழப்பம். அனர்த்த நிவாரணத்துக்கான தனியான பயனாளிகள் பட்டியலை NPP உறுப்பினர்கள் வழங்கியதாக மானிப்பாய் பிரதேச சபை அமர்வில் உறுப்பினர்கள் சிலர் கூறியதால் சபையில் குழப்பம் உருவானது. மானிப்பாய் பிரதேச சபையின் 2026ஆம் ஆண்டுக்கான பாதீட்டு அமர்வு நேற்று நடைபெற்றது. இதன்போது அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணத்துக்கான பதிவுகளை அரச உத்தியோகஸ்தர்கள் சரியாக செய்யவில்லை என பிரதேச சபை உறுப்பினர்களான உசாந்தன், ரமணன் ஆகியோர் சபையில் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். இதன்போது குறுக்கிட்ட NPP உறுப்பினர் வினோத் தனும் அரசாங்க அதிகாரிகள் தவறுகள் ஊழல்கள் செய்வது தமக்கு தெரிகிறது எனவும் மக்களுக்கு சேர வேண்டிய நிதி உரியவாறு சேருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது எனவும் கூறினார். இதன்போது குறிப்பிட்ட பிரதேச சபை உறுப்பினர் ரமணன், உங்களுடைய NPP கட்சியினர் தான் அனர்த்த நிவாரணம் பெறுவதற்கு கிராம சேவகரிடம் தனியான பயனாளிகள் பட்டியலை கொடுத்திருக்கிறார்கள், அதற்கான ஆதாரம் எங்களிடம் உள்ளது என கூறினார்கள். இதன்போது குறிப்பிட்ட உறுப்பினர் உசாந்தன், கட்டுடையில் ஒரு இடைத்தங்கல் முகாம் இருந்தது. முதல் நாள் சென்று மக்களுக்கு நுழம்பு விலை மற்றும் ஏனைய பொருட்களை கொடுத்து விட்டு வருகிறேன். அடுத்த நாள் NPP அமைப்பாளர் போய் கேட்கிறாராம், எல்லாம் கிடைத்ததாக. ஏன் இப்படி ஏமாற்றுகிறீர்கள்? மக்களுக்கான காசை கொடுப்பதற்கு வக்கில்லை, சரியான பதிவுகளை எடுப்பதற்கு வக்கில்லை, வீட்டில் வைத்து பதிவுகளை செய்துவிட்டு கொண்டு வந்து கொடுக்கிறீர்கள் என குற்றம் சாட்டினார். இந்த சந்தர்ப்பத்தில் ஏனைய உறுப்பினர்கள் சிலரும் எழுந்து சத்தமாகவும் ஆவேசமாகவும் கருத்துக்களை முன்வைத்த வேளை சபையில் குழப்பம் ஏற்பட்டு அமைதியின்மை ஏற்பட்டது. கடுமையான முயற்சியின் பின்னர் தவிசாளர் சபையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருந்தார். இருப்பினும் தான் ஒரு பெண் உறுப்பினராக இருந்தும் தான் பேசுவதற்கு சந்தர்ப்பம் வழங்கவில்லை என தேசிய மக்கள் சக்தியின் பெண் உறுப்பினர் வினோத் தனு தவிசாளர் மீது குற்றச்சாட்டு முன்வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றும் அந்த செய்தியும் காணப்படுகிறது.
சிங்கள மகாவித்தியாலயத்தில் உள்ள இராணுவத்தை வெளியேற்றிவிட்டு விளையாட்டரங்கை அனுமதியுங்கள். யாழ்ப்பாணம் பழைய பூங்கா வளாகத்தில் கட்டுமான நடவடிக்கைகளை அனுமதிப்பதில்லை என யாழ் மாநகர சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதுடன் தேவையிருப்பின் யாழ்ப்பாணம் சிங்கள மகாவித்தியாலயம் அமைந்திருக்கும் காணியில் இராணுவத்தை வெளியேற்றிவிட்டு அங்கு விளையாட்டரங்கை கட்டுங்கள் என உறுப்பினர்கள் கூறியுள்ளதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. பேரிடர் அழிவுகளிலிருந்து மீள மேலும் 500 பில்லியன் தேவை, மதிப்பீட்டை நாடாளுமன்றத்தில் வையுங்கள் ஹர்சன நாணயக்கார என்ற செய்தி. முல்லைத்தீவு சாலையில் 3 கோடி பெறுமதியான கஞ்சா பொதிகள் மீட்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. நவீன வசதிகளுடன் கூடிய டாப்ளர் ரேடர் அமைப்பை நிறுவும் பணிகள் ஆரம்பம் என்ற செய்திகளும் தினக்குரலுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் அரசுக்கும் விடுதலை புலிகளுக்கும் இடையிலான சமாதான பேச்சுகள் குறித்த புத்தகத்தை வெளியிடுகிறார் பேராசிரியர் GL Peiris. Ilankai அரசுக்கும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இடையிலான சமாதான பேச்சுக்கள் குறித்து the Sri Lanka peace process and inside view என்ற புத்தகம் ஒன்றை முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் பேராசிரியர் GL Peiris வெளியிட இருக்கிறார் என்று அந்த செய்தியும் தொடர்ந்து செல்கிறது. மக்களின் மனநலனை மேம்படுத்த பாதிரியார்களின் சர்வமத கூட்டணியில் தீர்மானம் என்ற செய்தியும், பேரிடரால் இடிந்து விழுந்த நாயாறு பாலம் மீள மக்கள் பாவனைக்கு. டித்வா பேரிடரால் முற்றாக சேதமடைந்த நாயாறு பாலத்தை இராணுவ பொறியியலாளர்கள் புனரமைத்து பிரதேசத்தின் அத்தியாவசிய போக்குவரத்து இணைப்பை மீண்டும் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். பாலம் இடிந்து விழுந்த முல்லைத்தீவு வெலியோயா, முல்லைத்தீவு திருகோணமலை மற்றும் முல்லைத்தீவு கொக்குழாய் உள்ளிட்ட முக்கிய பாதைகளில் வாகன போக்குவரத்து தடைப்பட்டும் பொதுமக்களுக்கு பெரும் சிரமம் ஏற்பட்டதுடன் பல கிராமங்கள் தனிமைப்படுத்தப்பட்டன. இதனைத் தொடர்ந்து அவசர நடவடிக்கையான கடினமான சூழ்நிலைகளுக்கு மத்தியில் இராணுவ பொறியியலாளர் படையினர் உடனடி பழுதுபார்ப்பு மற்றும் பாலம் அமைக்கும் பணிகளை மேற்கொண்டார்கள். 120 அடி நீளமுடைய இருவழி போக்குவரத்துக்கான கொம்பாக்ட் 100 கனரக பாலம் அமைக்கப்பட்டு மக்களின் பாதுகாப்பான போக்குவரத்திற்காக பாலம் திறந்து வைக்கப்பட்டது. இராணுவத்தின் துரிதமான பங்களிப்பினால் நாட்டின் வடபிராந்தியத்தில் உள்ள இந்த பகுதியில் மீண்டும் போக்குவரத்து இயல்பு நிலைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்று அந்த பாலம் புனரமைப்பு தொடர்பான புகைப்படமும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா ஜீவனுக்கிடையில் சந்திப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. Ilankai யை கட்டியெழுப்பும் அரச திட்டங்களுக்கு சீனா பூரண ஆதரவு என்ற செய்தியும் காணப்படுகிறது. யாழ் மாவட்ட அரசு அதிபர் எழுவதீவுக்கு கள விஜயம், அங்குள்ள நிலைமைகள் தொடர்பிலும் ஆராய்வு என்று விஜயம் தொடர்பான புகைப்படங்கள் பிரசுரிக்கப்படுகிறது. யாழ் பழைய பூங்கா மரபுரிமை சொத்தாக பேணி பாதுகாக்கப்படல் வேண்டும், இயற்கை நண்பர்கள் இயக்கம் வேண்டுகோள். யாழ்ப்பாணம் பழைய பூங்கா மரபுரிமை சொத்தாக பேணி பாதுகாக்கப்பட வேண்டும் என இயற்கை நண்பர்கள் இயக்கம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. இது தொடர்பாக இயற்கை நண்பர்கள் அமைப்பு அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருக்கிறார்கள் என்ற அந்த புகைப்படம் தாங்கிய செய்தியும், வெளிநாட்டு செய்திகளுக்குள் உக்ரைனுக்கு நேட்டோவின் பாதுகாப்பு வழங்கப்படும் அதிரடி அறிவிப்பு விடுத்தது அமெரிக்கா, ட்ரம்ப் அறிவிப்பால் கலக்கத்தில் புடின் என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் பயிர் சேதங்களுக்கான 80% இழப்பீடு இவ்வாரம் கிடைக்கும்.
நாட்டில் நிலவிய வெள்ள அனர்த்தத்துக்கு பின்னர் பயிர்களில் ஏற்பட்ட சேதத்துக்கான இழப்பீட்டுத் தொகையில் 80% இந்த வாரத்துக்குள் வழங்கி முடிக்க திட்டமிட்டுள்ளதாக கமநல அபிவிருத்தி திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் தமிக்கர் அனதுங்க தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. கெகல் பத்ர பத்மேவுக்கு சொந்தமான ஆயுதங்கள் மீட்பு. போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள பாதாள உலக கும்பலின் தலைவரான கெகல் பத்ர பத்மேவுக்கு சொந்தமான ஆயுதங்கள் சிலவற்றை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் கைப்பற்றியிருக்கிறார்கள். கெகல் பத்ர பத்மேவிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போதும் கிடைக்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் இந்த ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இந்த ஆயுதங்களில் வெளிநாட்டில் உள்ள மற்றொரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி ஒருவரின் பராமரிப்பில் நாட்டில் மறைக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்தமை தெரிய வந்திருக்கிறது. இதன்போது வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட பிஸ்டல் ரக துப்பாக்கி ஒன்றும் T56 ரக துப்பாக்கிக்கு பயன்படுத்தப்படும் 2 மெகசின்களும் T56 ரக தோட்டாக்கள் 267 மீட்கப்பட்டன. இந்த ஆயுதங்கள் எந்த நேரம் உள்ளவும் உள்ள கொழும்பு கண்டி வீதியில் அமைந்துள்ள குறுக்கு வீதியில் அமைந்துள்ள தற்காலிக அறை ஒன்றில் கைப்பற்றப்பட்டது என்ற செய்தி. ஏப்ரலில் பொருளாதார நெருக்கடி தீவிரமடையலாம், அரசுக்கு எதிராக மக்கள் வீதிக்கு இறங்குவார்கள், விமல் வீரவன்ச எச்சரிக்கை என்ற செய்தியும் காணப்படுகிறது. தினக்குரலுடைய ஆசிரியர் தலையங்கமாக மலையக மக்களின் மதிப்பிற்குரிய செயல் என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம். இந்திய துணை தூதுவருடன் நகரசபை உறுப்பினர்கள் உத்தியோகபூர்வ சந்திப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. சிஐடியினால் தேடப்பட்டு வந்த பிள்ளையானின் சகா கைது. சிஐடியினால் தேடப்பட்டு வந்த பிள்ளையானின் சகாவான அஜித் என்பவரை மட்டக்களப்பு கொண்டியங்கேணியில் உள்ள அவரது வீட்டில் வைத்து கொழும்பு குற்ற விசாரணை பிரிவு போலீசார் கைது செய்திருக்கிறார் என்ற செய்தி. தினக்குரலுடைய இறுதிப்பக்க செய்திகளுக்குள் IPL ஏலத்தில் தெரிவான 3 Ilankai வீரர்கள், 4 வீரர்கள் தக்க வைப்பு என்ற செய்தியும், அபிக்சான் இரட்டை சதம் மலேசியாவை வீழ்த்தி India அபார வெற்றி என்ற செய்தியும், பிக்பாஸ் T20 லீக்கில் அப்ரிடிக்கு பந்து வீச தடை என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவை தினக்குரல் நாளிதழுடைய முதன்மை செய்திகளாகவும் புலந்திருக்கக்கூடிய ஏனைய நாளிதழ்களுடைய முக்கிய செய்திகளாகவும் இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருக்கிறீர்களே.